எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil creek. என்ன செய்ய போகிறீங்க? இப்போ நம்ம செய்ய போகிறது கோவக்காய். கோவக்காய் என்ன செய்ய போகிறீங்க? கோவக்காய் டீப் ஃப்ரை. சரிங்களா? கோவக்காய் டீப் ஃப்ரைவா? ஆமாங்க, சூப்பராக இருக்கும். இப்படி வெட்டிக்கோங்க. இந்த பாருங்க, நான் அரை கிலோ எடுத்துருக்கிறேன். இப்படி வெட்டிக்கோங்கன்னா இந்த சைஸில் கொஞ்சம் பழமாக இருந்தாலும் கூட இப்போ லைட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்படி வெட்டி இதில் போட்டுக்கணும். பாருங்க, போட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தண்ணி இருக்கக்கூடாதுங்க. தண்ணி பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி தொளிச்சிக்கோங்க. லைட்டாக தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க. இப்போ இது வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கலக்கிடுச்சு, எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. மஞ்சள், உப்பு, லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கிறோம். வச்சுக்கலாங்க. இப்போ இது வெந்துட்டுருக்கட்டும். லைட் அடிக்கடி வேக வேக நல்லா குலுக்கி குலுக்கி விட்டுக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது. கம்மி பண்ணி வேக வச்சுக்கிட்டு, நீங்கள் ஃபுல்லாக வேக வச்சாலும் அடி பிடிச்சிருங்க. அதனால் கம்மி பண்ணி நீங்கள் வேக வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குலுக்கி குலுக்கி விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆகிடும். தண்ணியே இருக்காது. நம்ம அந்த தண்ணியிலேயே வந்துடும். சரி, இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கடலை, வேர்க்கடலை, கடலை பருப்பு. இந்த மசாலா சூப்பராக இருக்குங்க. நம்ம அந்த மசாலாவை மசாலா மிச்சம் இருந்ததுன்னா நம்ம சாப்பாட்டுக்கு போட்டு கூட பசங்க சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, கொத்தமல்லி அரை கிலோவுக்கு, அரை கிலோ கோவக்காவுக்கு இவ்வளோ மிளகு, இந்த அளவில் கொஞ்சம் ஜீரகம், நல்லா வணங்கட்டும், ஒன்று போல் வணங்கிடும். இப்போ ரெடி, சூப்பராக ஆயிடுச்சு. ஆமாம், இந்த மிளகாவுக்கு வத்தலுக்கு, மிளகு வத்தலுக்கு நம்ம பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போதும், ஆறட்டும். இந்த அளவில் பெருங்காயத்தூள் போட்டு வச்சிருவோம் அந்த சூடில். இது ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, நான் சொன்னேன்ல மிளகாத்தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரம் வேணும்னு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. இதுக்கு கரெக்டாக நார்மல் காரம் வந்து ஒரு ஸ்பூன் சரியாக போகும். உங்களுக்கு இல்லை எங்களுக்கு காரமாக சேர்க்குறவங்களா இருந்தால் கூட அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ சேர்த்துக்கோ. ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். இப்போ சட்டி வச்சாச்சு, சூடாகிடுச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சுங்க. வெங்காயம் நல்லா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வரணும். இந்த வெங்காயம் இந்த மசாலுக்கு உப்பு உங்களுக்கு எவ்வளவு தேவைன்னு தெரியும், எவ்வளோ காய் எடுத்துக்கிறீங்கன்னு தெரியும். நான் அரை கிலோ எடுத்துருக்கிறேன், நீங்கள் அதுக்கு அளவாக போட்டுக்கோங்க. நல்லா வணங்கட்டும், அப்போ நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ முக்கால்வாசி வந்துடுச்சு பார்த்தீங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டியிருக்கிறேன். இஞ்சி பூண்டு உரலில் தட்டியிருக்கிறேன்.
இப்படி வணங்கிட்டு வரணும். இனி வணங்கணும், இன்னும் கொஞ்சம் வணங்கணும். பார்த்தீங்களா சூப்பர் ஆயிடுச்சு. ப்ரௌனாக வரணும், இப்படி வரணும். டீப் ஃப்ரைக்கு சிக்கனுக்கெல்லாம் ப்ரௌனு வறுத்துட்டு போடுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்படி வரணும். இப்போ இந்த டயத்தில் காயை போட்டுக்கலாம். மக்களை ரெடி ஆயிடுச்சு. டீப் ஃப்ரை கோவக்காய் டீப் ஃப்ரை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கோவக்காய் டீப் ஃப்ரை ரெடிங்க. நல்லாயிருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கோவக்காய் வாங்கினா இந்த செய்முறையில் செஞ்சு பாருங்கள். நல்லா எல்லோரும் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டுக்கிடுவாங்க. அடுத்து அவ்வளோதான். அடுத்து நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil Creek like பண்ணுங்கள். சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.